ஸ்ரீமாத்ரே நமஹ. திருப்புகழ் பாடல் முப்பத்தி நான்கு, திருவடியை பெற திருச்செந்தூர் பதிகம். வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகன் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங் குழந்தையோடு மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு கொந்தளைந்த குந்தளந்தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்ச செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங்குள் செந்தில் வாழ்வே தன் கடங்கடந்து சென்று பன்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சி கோவே அந்தகன் கலங்க வந்து கந்தரங்கலந்த சிந்துரஞ்சிறந்து வந்தலம் புரிந்த மார்பா அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே தரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் தரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.